தன் பக்தன் ஒருவனின் நோயை தீர்க்க சிவபெருமானே வைத்தியனாக மாறிய கதை உங்களுக்கு தெரியுமா? அதற்கு முன்னால் சிவபெருமானை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸ் இல் ஓம் நம சிவாய் என்று பதிவிடுங்கள். பரம்பொருளான இறைவனை விட்டு பார்வதி தேவி நீங்கியிருந்த காலத்தில் சிவபெருமான் யோக நிலையில் இருந்தார். அப்போது அவரது நெற்றிக் கண்ணிலிருந்து வியர்வை துளியொன்று பூமியில் விழுந்தது. அதிலிருந்து ஒரு குழந்தை உருவானது. அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து மங்களன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தாள். அந்த குழந்தை வளர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பித்தார். மங்களன் தவ நிலையில் இருக்கும்போது அவர் மீது தீப்பிழம்பு கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இதனால் அவருக்கு வெண்குஷ்ட நோய் உருவானது. அப்போது ஒரு அசரீரி குரல், மகனே, வைத்தீஸ்வரன் கோவில் சென்று அங்குள்ள குளத்தில் ஒரு மண்டலம் நீராடி இறைவனை வழிபட்டால் உனது நோய் குணமாகும் என்றது. அதன்படி அங்காரகன் இங்கு வந்து சித்திர குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டார். சிவனது அம்சத்தில் உருவான அங்காரகனின் நோயை குணமாக்க பார்வதி தேவி தைல பாத்திரத்தில் சஞ்சீவி வேர்களையும் வில்வ மரத்தடி மண்ணையும் கொண்டு வந்து இறைவனிடம் கொடுக்க, அதை அவர் அரைத்து மருந்தாக்கி வைத்தியராக மாறி அங்காரகன் உடலில் பூசினார். அங்காரகனுக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் குணமானது. அங்காரகன் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவரை நவகிரகங்களில் மூன்றாவது கிரகமாக அமைய வரமளித்தார். அங்காரகனுக்கு வைத்தியம் பார்த்ததால் இறைவன் வைத்தீஸ்வரன் எனவும், தைலம் தயாரித்ததால் இறைவியின் பெயர் தையல் நாயகி எனவும் பெயர் உருவானது. எந்த நோய் இருந்தாலும் இறைவனை வேண்டி இங்கு விற்கப்படும் கல்லுப்பு, மிளகு மற்றும் வெல்லம் ஆகியவற்றை வாங்கி இங்கு உள்ள குளத்தில் அதை கொட்ட நோய்கள் குணமாகும் என்பது ஐதீகம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் SivameSitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே யாரெல்லாம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிருக்கீங்க என்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.